அத்தியாயம் 75. காலமெல்லாம் அவளை காதல் கடலில் மூழ்கடிக்க வேண்டும் என்று நினைத்தவனே அவளுக்கு வாழ்நாள் முழுவதும் பெரிய வலியை கொடுத்து விட்டான். அவளை முதன் முதலில் பார்த்த நொடி அவன் எண்ணியது ஒன்றுதான், இவள்தான் தனக்கானவள். என்ன ஆனாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது என்று நினைத்தவனே அவளை அத்தனை எளிதாக தூக்கி கொடுத்து விட்டானே. அந்த டைரியை மார்போடு அணைத்தவன் சுவரோடு சாய்ந்தான். அவன் இறந்த காலத்தை எண்ணி பார்த்தான். ஆழி அப்பொழுதெல்லாம் கொஞ்சம் முரடன்தான். அதுவும் அவளிடத்தில் சற்று அதிகமாகவே. எவ்வளவு முரடனாக இருந்தாலும் அவளிடம் காதலை காட்டுவதிலும் அவன் குறை வைத்ததில்லை. எவ்வளவு கொஞ்சி பேசுகிறானோ அதே சமயம் மிஞ்சியும் பேசிவிடக்கூடிய கோபக்காரன்தான். அதுவும் அவன் கோபம் சில சமயங்களில் எல்லையை தாண்டும். முக்கியமாக ஆராவை யாராவது பார்த்தாலோ இல்லை அவளை சீண்டினாலோ அவன் வெறி பிடித்தவன் போல மாறிவிடுவான். பொதுவாக காதலர்களுக்குள் வரும் சண்டைதான் அவர்களுக்கு நடுவேயும் வந்தது. ஆனால் அதை அப்பொழுதே பேசி சரி செய்திருந்தால் இது எதுவும் நடந்திருக்காது. தென்றல் அவனிடம் இதை பற்றி சொல்லவே இல்லை. ஆரா மீதிருந்த கோபத்தில் ஒரு வாரம் கடந்தே ஆழி காலேஜ் போனான். ஒரு வாரத்தில் அவளைப் போலவே கோபமும் மறைந்திருந்தது. ஆராவை காலேஜ் எங்கும் தேடினான். அவளுக்கு போன் செய்தான். அது சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. ஒருவேளை ஆரா தன் மீது கோபமாக இருக்கிறாளோ என்று நினைத்து இன்னும் அவள் மீதான கோபம் அவனுக்கு அதிகம்தான் ஆனது. அவள் வீட்டுக்கு தேடி போனான். அது காலியாக இருந்தது. சுற்றி அத்தனை பேரிடமும் விசாரித்து பார்த்தான். ஆனால் யாரும் அவனுக்கு சரியாக பதில் சொல்ல மறுத்தார்கள். ஒரு பைத்தியக்காரனைப் போல சுற்றி கொண்டிருந்தான். அவள் தன்னை ஏமாற்றிவிட்டதா எண்ணி ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அவளை தேடும் பணியை அவன் விடவே இல்லை. கடைசி கட்டமாக அந்த சரக்கு கடை மாரியை தேடி கண்டுபிடிக்கவே அவர்களின் கல்யாண விஷயம் தெரிய வந்தது. இவன்தான் தென்றலை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்ததாய் நினைத்து மாரியை அடித்தான். ஆனால் அவன் ஆரா விருப்பத்துடன் தான் இந்த கல்யாணம் நடந்ததாய் சொன்னான். பணத்திற்காக அவள் தன்னை கல்யாணம் செய்ததாய் சொன்னான். ஆழி அதை நம்ப மறுக்கவும் மாரி அவன் போனிலிருந்து ஆராவுக்கு போன் செய்து கொடுத்தான். என்னடா இவ்ளோ கான்பிடென்ட்டா போட்டு கொடுக்கறானேன்னு தானே பாக்குறீங்க. மாரிக்கு தெரியும் கண்டிப்பா ஒரு நாள் அவன் வருவான்னு. அதனாலதான் முன்னாடியே முன்னேற்பாடுகளை பண்ணி வச்சுட்டான். தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாத, உன்னை காதலிச்சது கனவா நினைச்சு மறந்துட்ட. நீயும் மறந்துடு ஆழி. எனக்கு பணம் தான் முக்கியம். நான் வசதியா வாழணும்னு நினைக்கிறேன். அதனால இனிமே என்ன தொந்தரவு பண்ணாத என்று அந்த பக்கம் ஆராவின் குரலை கேட்டு உடைந்து போனான் ஆழி. அவள் தனக்கு துரோகம் செய்ததாய் எண்ணினான். அவன் கண்மூடித்தனமான கோபம் எதையும் யோசிக்க விடாமல் தடுத்தது. அவளை வெறுக்க ஆரம்பித்தான். ஆனால் கொஞ்சம் யோசித்திருந்தாலும் அது ஆராவின் உண்மையான குரல் இல்லை என்று அவன் கண்டுபிடித்திருக்க கூடும். கோபத்தில் நாம் முட்டாளாவது உண்மைதான் போலும். இத்தனை வருடமாய் அவள்தான் தன்னை ஏமாற்றிவிட்டாள் என்று எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு நாம் தான் அவளுக்கு பெரிய பாவத்தை செய்துவிட்டோம் என்று தெரியும் பொழுது உள்ளம் வெடித்தது. வெம்பி வாடினான். அவளுக்காக இத்தனை வருடம் காத்திருந்தவன் கொஞ்சம் முயற்சி செய்திருந்தால் எப்பொழுதோ அவளை காப்பாற்றி இருக்கலாம். அவளை தன்னிடம் அழைத்து வந்திருக்க முடியும். இத்தனை வருடமாய் அவளை மட்டுமே குறை கூறிக் கொண்டிருந்தவனுக்கு மொத்த தவறும் அவன் மீது என்று தெரியும் பொழுது மொத்தமாய் உடைந்து போனான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் எட்டி பார்த்தது. இந்த நொடி அவள் காலை பிடித்து கதறி அழுக தோன்றியது. அவள் காலில் கிடந்த செருப்பை கழட்டி அடித்தாலும் கூட அவனுக்கு குற்ற உணர்ச்சி போகாது. அவனால் அவள் பட்ட ஒவ்வொரு வேதனையும் எந்த அளவுக்கு அவளுக்கு வலியை கொடுத்திருக்கும் என்று நினைக்க கூட முடியவில்லை அவனால். எவ்வளவு நேரம் அப்படியே அமர்ந்திருந்தானோ. கதவு திறக்கும் சத்தம் கேட்டு இடிந்த பார்வையுடன் நிமிர்ந்து பார்த்தான். ஆராதான் நின்று கொண்டிருந்தாள் இவனை கேள்வியாய் பார்த்தபடி. அவள் முகத்தை பார்க்கவே அவனுக்கு குற்ற உணர்வாக இருந்தது.
ஆரா, இப்போதான் எனக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சது. எனக்கு தெரியும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க கூட எனக்கு தகுதி இல்ல. இருந்தாலும் என்ன மன்னிச்சிருடி
என்று அவள் முன் மண்டியிட்டு அவள் காலோடு சேர்த்து கட்டிப்பிடித்து கொண்டான். அவள் எந்த உணர்வும் காட்டாமல் சிலை போல நின்று கொண்டிருந்தாள்.
இவ்ளோ நாளா நீ என்னை ஏமாத்திட்டேன்னு தாண்டி நினைச்சிட்டு இருந்த. சத்தியமா நீ இவ்ளோ வலி அனுபவிச்சிருப்பன்னு எனக்கு தெரியாதுடி. மன்னிச்சிருடி
என்றான் வலி நிறைந்த கண்களுடன். ஆரா எதுவும் பேசாமல் அவனை விட்டு விலகி நின்றாள். அங்கு கலைந்து கிடந்த பொருட்களை அடுக்கி வைத்தாள். அவள் டைரி எடுத்து ஓரம் வைத்தாள். அவள் திட்டினால் கூட அவனுக்கு அவ்வளவு வலித்திருக்காது போலும். ஆனால் அவள் விலகல்தான் இன்னும் வலியை கொடுத்தது.
ஆரா,
வெளியே போ.
என்ன திட்டுடி, என்கிட்ட கோபப்படுடி, ஆனா என்கிட்ட பேசாம இருக்காதடி, ப்ளீஸ்.
வெளியே போ.
என்ன மன்னிச்சிருடி.
ஆரா இதழில் ஒரு விரக்தி புன்னகை எட்டி பார்த்தது. மன்னிப்பா? அந்த ஒரு வார்த்தையில எல்லாமே சரியாயிடுமா? நீ எனக்கு கொடுத்த காயமும் வடுவும் மறைச்சு போயிருமா?
மாறாதுல்ல? என் வாழ்க்கையில வந்த ஒவ்வொரு ஆணும் எனக்கு நீங்காத வலியை மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. உன்னை லவ் பண்ணது மட்டும்தானே நான் பண்ண தப்பு. பெத்த அப்பனும் சரியில்லை, நம்பி லவ் பண்ணவனும் சரியில்லை, கல்யாணம் பண்ணவனும் சரியில்லை. நான் என்ன பாவம் பண்ண சொல்லு? நான் என்ன பாவம் பண்ண? கோபத்தில் துவங்கி விரக்தியில் முடித்தவள் இடிந்து போய் அமர்ந்தாள். படிக்கணும்னு நினைச்ச, அதுவும் நடக்கல. லவ் பண்ணவன் கூட வாழணும்னு நினைச்ச, அவனும் ஏமாத்திட்டான். கல்யாணம் பண்ணவனாவது நிம்மதியா பாத்துப்பான்னு பார்த்தா ஒவ்வொரு நாளும் உன் பேரை சொல்லி சொல்லி அடிப்பான்டா என்ன. பெல்ட் பேர் அளவுக்கு அடிப்பான், கரண்டி நெளியிற அளவுக்கு அடிப்பான். என் உடம்புல சிகரெட் சூடு இல்லாத இடமே இல்ல. அவ்வளோ கஷ்டத்துலயும் என்னைக்காவது ஒரு நாள் நீ என்ன தேடி வருவேன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. ஆனா நீ கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அப்ப முடிவு பண்ணேன்டா, எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை தேடி வரக்கூடாதுன்னு என்று அவிழ்ந்து கிடந்த கூந்தலை அள்ளி கொண்டை போட்டவள், ஏன் ஒரு பொண்ணு தனியா வாழவே முடியாதா என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள விட கேவலமானவன் நீதான்டா. நீ துரோகி, நம்பிக்கை துரோகி. உன் முகத்துல கூட முழிக்க கூடாதுன்னு நினைச்ச, ஆனா திரும்ப திரும்ப உன் முகத்துல முழிக்க வேண்டிய கட்டாயம். நான் இங்க இருக்க வரைக்கும் என்னையும் என் குழந்தையும் நெருங்க முயற்சி பண்ணாத. இல்லைன்னா உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டேன். வெளியே போடா
என்று கத்தினாள்.
அட பிளீஸ், வெளியே போடா பொறுக்கி நாயே, இல்லைன்னா உன்னை கொன்னுருவேன், போடா
என்று அந்த அறையை அதிரும்படி கத்தினாள். ஆழி மௌனமாக கதவு வரை சென்றவன் கடைசியாக ஒரு பார்வை பார்த்தான். அதுவும் வலி நிறைந்த பார்வை அது. அவள் எப்படி இத்தனை காயங்களை பொறுத்து கொண்டாள் என்று ஆழிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதையே எண்ணி எண்ணி வேதனை கொண்டவன் வாழ்வில் முதல் முறை போதையை நாடினான். எந்த வேலையிலும் கவனம் செலுத்தாமல் எப்பொழுது பார்த்தாலும் குடித்து குடித்து கண்ட இடத்தில் விழுந்து கிடந்தான். ஏற்கனவே இருக்கும் பிரச்சனையில் நண்பன் திடீரென்று இப்படி குடிப்பது தென்றலுக்கு இன்னும் அதிர்ச்சியையும் வேதனையும் கொடுத்தது. அவனிடம் பேசலாம் என்றால் அவனோ 24 மணி நேரமும் குடித்து குடித்து விழுந்து கிடக்கிறான். தென்றலை பார்த்தாலும் வேறு பக்கம் விலகி செல்பவனிடம், கண்ணுக்கு சிக்காமல் விளையாட்டு காட்டுபவனிடம் அவள் என்னவென்று கேட்பாள். ஆழி சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் மொடா குடிகாரனாய் மாறினான். பேசாமல் ஆழியின் ஜாதகத்தை பார்த்து வரலாம் என்று பல ஜோசியரிடம் அவன் ஜாதகத்தை காட்டிய பொழுதும் அனைவரும் சொன்னது ஒன்றுதான். அவர்கள் சொன்னதை கேட்டு தென்றல் பயங்கர அதிர்ச்சிக்கு உள்ளானாள். இது போதாது என்று இன்னொரு பக்கம் அதிரூப நாட்கள் சும்மா இருப்பார்களா என்ன? அனலை பழிவாங்க அவர்கள் வைத்த குறி சசியின் குடும்பம்தான். இத்தனை பிரச்சனைகளையும் ஒற்றையாளாய் அனல் எப்படி சரி செய்வான் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தியாயம் 76.
ஆழியின் செயல்கள் தென்றலை பெரிதும் வாட்டியது. அதனால் அவன் ஜாதகத்தை பல ஜோஷியரிடம் கொடுத்தவள் கடைசியாக ஒரு பெரிய ஜோஷியரிடம் காட்டினாள். அவர் சில நொடிகள் அமைதியாக அந்த ஜாதகத்தை பார்த்தவர் அதை மூடி வைத்துவிட்டு தென்றலை பார்த்தார்.
இந்த ஜாதகக்காரர் உங்களுக்கு என்ன வேணும்?
அவர் நெற்றியில் புருவ முடிச்சுகள் எட்டி பார்த்தது. என் நண்பன், எனக்கு எல்லாமே அவன்தான். அவனுக்கு சில நாளா எதுவுமே சரியா இல்ல. எனக்கு என்னவோ தப்பா தோணுது. என்ன பண்ணாலும் அது சரியா வரல. அதுதான் ஒரே எண்ணமா இருக்கு. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் மறைக்காம சொல்லுங்க. தென்றல் முகத்தில் சிறு பதட்டம். அவர் யோசித்தார். அவர் எதையோ எண்ணி தீவிரமாக சிந்திப்பது போல இருந்தது. எதுனாலும் சொல்லுங்க ஜோஷியரே, தயவு செஞ்சு சொல்லுங்க. அவர் பேசுவதை வைத்தே தென்றலால் எதுவோ சரியில்லை என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் பெருமூச்சுடன் சொன்னார்.
இந்த பையனுக்கு ஆயுள் ரேகை சரியா இல்ல. மரணத்தோட விளிம்புல மாட்டிட்டு இருக்கார். கஷ்டம்
என்றார் எதையும் மறைக்காமல். தென்றலுக்கு இதயமே நிற்பது போல இருந்தது. அவள் நினைவு தெரிந்தவரை அவள் அப்பா முகம் கூட அவள் பார்த்ததில்லை. ஆனால் அவளுக்கு அப்பாவாக, ஒரு அண்ணனாக, ஒரு நண்பனாக அனைத்துமாய் இருந்தவன் அவனே. அவள் உயிரில் பாதி அவன். அவனை அத்தனை எளிதில் தூக்கிக் கொடுக்க முடியுமா என்ன? அவள் கண்கள் தூசி பட்டார் போல சட்டென கலங்கி நின்றது. என்னை அப்படி சொல்றீங்க? இன்னும் கொஞ்சம் நல்லா பாருங்களேன்.
என்னம்மா, என் மேல உங்களுக்கு சந்தேகமா? ஏதோ பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பரிகாரம் பண்ண பணம் வாங்க இப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா?
ஐயா, தப்பா எடுத்துக்காதீங்க. அவன் என் உயிர் நண்பன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது. அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இன்னும் ஒரு தடவை மட்டும் பாருங்களேன் என்று கண்களில் பனித்துளி போல கண்ணீர் துளி அரும்பி நிற்க அந்த ஜாதகத்தை அவர் பக்கம் தள்ளினாள். அந்த ஜோஷியர் ஒரு கசந்த புன்னகையுடன் மீண்டும் அந்த ஜாதகத்தை அவள் பக்கமே தள்ளிவிட்டார்.
நான் ஒரு தடவை பார்த்த ஜாதகத்தை திரும்ப பார்க்க மாட்டேன். இந்த ஜாதகக்காரர் ஆயுள் ரொம்ப நாள் இல்ல.
அவர் அடித்து சொன்னார். கண்கள் கலங்கியது. அழுதுவிடக் கூடாது என்று கடினப்பட்டு பொறுமை காத்தவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எப்படி இந்த விஷயத்தை கையாள்வது என்றும் தெரியவில்லை. இதை யாரிடம் சொல்வது என்று ஒன்றுமே அவளுக்கு புரியவில்லை. இதுக்கு வேற வழியே இல்லையா? அவள் முகத்தில் அவ்வளவு பதட்டம்.
ஒரு வழி இருக்கு.
அவர் எதையோ யோசித்தபடி சொன்னார். என்னவா இருந்தாலும் சொல்லுங்க. என் ஆளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன். தென்றல் பதறிக்கொண்டு சொன்னாள்.
இவர் ஜாதகம் தான் சரியில்லை. ஒருவேளை இவருக்கு கல்யாணம் ஆனா அந்த பொண்ணோட ஜாதகத்தால இது மாற வாய்ப்பு இருக்கு. அவங்க தாலி பாக்கியம் இவருக்கு மறுவாழ்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு
என்றார் ஒரே வழியாய். தென்றல் யோசித்தாள். அப்ப அவனுக்கு கல்யாணம் ஆனா அவன் உயிரோடு இருப்பானா?
அதை என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த பொண்ணு தாலி பாக்கியம் அவரை காப்பாத்தலாம், இல்ல அவர் மரணத்தை தள்ளி போடலாம். காலம்தான் பதில் சொல்லும்
என்றார். தென்றலின் அடுத்த கட்ட வேலையே ஆளுக்கு பெண் பார்ப்பதுதான்.
ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னவெனில், இப்படி முழு நேரம் குடித்து கொண்டு கண்ட இடத்தில் படுத்து கிடப்பவனுக்கு யார் பெண் கொடுப்பார்? அதிலும் ஆளுக்கு பெற்றவர்கள் இல்லை, சொத்து சுகமும் பெரிதாய் இல்லை. இத்தனை நாள் நல்லவன் என்ற ஒரு பட்டம் இருந்தது. இன்று அதுவும் அவன் செயலால் அழிந்து கொண்டிருக்கிறது. தென்றலுக்கு நண்பன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று இரவு பகலாய் உறக்கமே வரவில்லை. இதை வெளியேவும் சொல்ல முடியவில்லை. ஆழியிடம் பேசப்போனால் அவன் எதையோ பறிகொடுத்தவன் போல சுற்றி கொண்டிருந்தான். பைத்தியமே பிடிப்பது போல இருந்தது அவளுக்கு. இந்த நிலையில் கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தை சம்மதிக்க வைத்து ஆழியை பெண் பார்க்கவும் வர வைத்தாள். பொண்ணுக்கு ஆழியை போட்டோல பார்த்ததுமே பிடிச்சு போயிடுச்சு. அதனால அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு ஓகே சொல்லிட்டா. அதனால அவங்க வீட்லயும் பொண்ணு சம்மதம் தான் பெருசுன்னு மாப்பிள்ள பார்க்க வந்துட்டாங்க. முன்னாடி நாள் நைட்டு தான் கெஞ்சி கதறி ஆழி கால்ல விழாத குறையா இன்னைக்கு குடிக்காதன்னு சொல்லி வச்சிருந்தா தென்றல். பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு நல்ல உபசரிப்பு கொடுத்து மரியாதையா பேச்சுவார்த்தை நடத்தி விருந்து ஏற்பாடும் நடந்தது.
என்னம்மா இன்னும் மாப்பிள்ளைய காணோம்? அவரை பார்த்துட்டா எல்லாம் பேசிடலாம்.
பெண்ணின் தந்தை கேட்கவே தென்றல் ஆழியை அழைத்து வருவதற்காக அவன் அறைக்கு சென்றாள். அவன் அங்குதான் இருப்பான் என்று எண்ணினாள். ஆனால் ஆழி அவன் அறையில் இல்லை. இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. முன்கேட் வழியாக செல்லவில்லை. எப்படி தப்பித்து சென்றான் என்று தெரியவில்லை. பற்களை கடித்தவள் ஆழியின் எண்ணுக்கு அழைத்தாள். அதுவோ ஆஃப் ஆகி இருந்தது. அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன் என்று தலையை பிடித்தவள் வேறு வழியில்லாமல் கீழே வந்தாள். மாப்பிள்ளை வருவான் என்று ஆர்வமாக பெண் வீட்டார் எதிர்பார்க்க தென்றல் மட்டுமே வந்தாள்.
எங்கம்மா மாப்பிள்ள?
கொஞ்சம் முக்கியமான வேலை, அதனால இப்பதான் கிளம்பி போனான். என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப ஆழிய பார்க்க முடியாது. இன்னொரு நாள் நானே கூட்டிட்டு வரேன். அவர்கள் யோசித்தார்கள்.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். எப்போ வாரீங்க நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க
என்று அவர்கள் டைனிங் டேபிளிலிருந்து எழுந்து கொள்ளும் சமயம் படாரென்று வாசல் பக்கம் ஒரு சத்தம். வீட்டின் மத்தியில் இருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தார்கள். அங்கே பல நாள் சவரம் செய்யாத தாடியும் கண்களுக்கு கீழ் உறக்கமில்லாமல் கருவளையம் சூழ்ந்திருக்க, பல நாள் போட்ட அழுக்கு ஆடையை கலட்டாமல் அதிலும் மேல் பட்டனை கீழ் ஓட்டையிலும் கீழ் பட்டனை மேல் ஓட்டையிலும் எக்கு தப்பாய் மாட்டி செருப்பை கூட கழட்டாமல் வலது கால் செருப்பை இடது காலில் போட்டு இடது கால் செருப்பை வலது காலில் போட்டு முழு போதையில் நிற்கக்கூட முடியாமல் தள்ளாடியபடி வந்து நின்றான் ஆழி. எப்பொழுதும் இரவு நேரம் மட்டுமே வீட்டுக்கு வருபவன் இன்று பட்டப்பகலில் வருவான் என்று சத்தியமாக தென்றல் எதிர்பார்க்கவில்லை. பெண் வீட்டார் ஆழியை பார்த்துவிட்டு அப்படியே ஸ்லோ மோஷனில் திரும்பி தென்றலை ஒரு நக்கல் பார்வை பார்த்தார்கள்.
இதுதான் முக்கியமான வேலையா?
பெண்ணின் தந்தை பேச்சில் அப்படி ஒரு நக்கல் தென்றலுக்கு அவமானமாய் இருந்தது. ஆழி, ஏண்டா அப்படி பண்ற, பேசாம வா என்றவனை சத்தமில்லாமல் அழைத்து செல்ல பார்த்தாள். எப்பொழுதும் அவன் உண்டு அவன் வேலையுண்டு என்று குடித்தாலும் அமைதியாக வந்து படுப்பவன் இன்று கண்களை உருட்டி ஒரு மார்க்கமாக சிரித்தான்.
எனக்கு பசிக்குது
என்று உதட்டை பிதுக்கினான். சரி, நான் ரூம்க்கு எடுத்துட்டு வரேன், இப்ப வாடா என்று முணுமுணுத்தவள் அவனை எப்படியாவது அங்கிருந்து அழைத்து செல்வதில் குறியாக இருந்தாள். ஆனால் ஆழியோ அவள் கையை உருவிக்கொண்டு போய் டைனிங் டேபிள் முன் நின்றான். அங்கே சுற்றியும் பெண் வீட்டார் அமர்ந்திருக்க இவன் அவர்களை மலங்க மலங்க பார்த்தான். அவன் பக்கத்திலே அதிர்ச்சியுடன் பெண்ணின் தந்தைதான் அவனை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு கொஞ்சமல்ல நிறையவே சொட்டை என்பதனால் பல பல என்று ஜன்னல் வெளிச்சம் பட்டு எதிரொலித்தது.
ஹை, இங்கதான் நிறைய இடம் இருக்கு, அப்ப நான் இங்கே உக்காந்துக்கிறேன்
என்று சிறுபிள்ளை போல சொட்டை அங்கிள் மண்டையில் ஏறி உட்காரப் போனான் சேட்டை பிடித்தவன். அவன் இப்படி திடீரென்று தலையை பிடித்து அமுக்க இதில் சொட்டை அங்கிள் ஸ்லிப் ஆகி கீழே விழ பெரிய கூத்தாகி விட்டது. அப்பொழுதும் விடவில்லை அவன்.
எனக்கு இந்த சேர் தான் வேணும், அதுதான் பளபளன்னு இருக்கு
என்று குழந்தை போல் அடம் பிடித்து அவன் அந்த அங்கிளை விரட்டி கொண்டு ஓட, அவரோ வயசான காலத்தில் ஓடவும் முடியாமல் அங்கும் இங்கும் குறுக்கும் நெடுக்குமாக ஓட, ஐயையோ என் புருஷனை விட்டுடா என்று அவர் பொண்டாட்டி பின்னாடியே ஓட அந்த இடமே பிளே கிரவுண்டு போல மாறிவிட்டது. சற்று நேரத்தில் இதோடு இல்லாமல் அவர் சொட்டை மண்டையில் தோசை சுடுவதற்காக மாவு கரண்டியுடன் வேறு அவரை துரத்தி கொண்டிருந்தான். பாவம் அவரோ அவனிடமிருந்து தப்பிக்க அங்கும் இங்கும் ஓடியவர்,
அட பாவி, உன்னை மாப்பிள்ள பார்க்க வந்தது ஒரு குத்தமா
என்று நினைக்க மட்டுமே முடிந்தது அவரால். அத்தியாயம் 77. அந்த வர்மன் ஐயா வீடு ஏதோ விளையாட்டரங்கம் போல மாறிப்போனது. ஒரு பக்கம் தென்றல் ஆழியை பிடிக்க ஓடிக்கொண்டிருந்தாள். இன்னொரு பக்கம் அந்த சொட்டை அங்கிள் பொண்டாட்டியும் ஓடிக்கொண்டிருந்தார். இவர்களுக்கு முன்னே ஆழியோ கையில் மாவு கரண்டியுடன் அவர் தலையில் மாவை ஊத்தியே தீருவேன் என்று விரட்டிக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் மாடியிலிருந்து வெறும் காட்சியாளராக மட்டும் ஆறா பார்த்து கொண்டிருந்தாள். அவன் நினைத்ததை முடித்தே தீருவேன் என்று கடைசி வரைக்கும் அவர் மண்டையில் மாவை ஊற்றிவிட அவர் அப்படியே சோர்ந்து போய் தென்றலை பார்த்தார்.
என்ன தோசை வரவே இல்ல? ஆஹா, சூடாகணும்ல, அடுப்பு எடுத்துக்கிட்டு வரேன்
என்று ஆழி கிச்சன் நோக்கி நடக்க,
ஐயோ, இவன் என் பின்னாடியும் பழுக்க வைக்காம விட மாட்டான் போல. ஏமா பணம் காசு இல்லைனாலும் வர்மன் ஐயா வளர்ப்பு நல்லவனா இருப்பான்னு தானே வந்தோம். இப்படி குடிகார பயல என் பொண்ணு தலையில கட்ட பாக்குறீங்களா? உங்க சவகாசமே வேணாம், ஆளை விடுங்க
என்று தப்பித்தோம் என்று ஓடியே விட்டார்கள். தென்றல் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். அவளும் என்னதான் செய்வாள்? நண்பன் உயிர்காக்க போராடி கொண்டிருக்கிறாள். ஆனால் அவனோ அதை புரிந்து கொள்ளாமல் கண்டபடி குடித்து கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஆரா மௌனமாக தென்றல் அன்னை அறைக்குள் புகுந்து கொண்டாள். தன்னை அசிங்கப்படுத்திய அனலை பழிவாங்க வேண்டும் என வெறியுடன் சுற்றி கொண்டிருந்தான் ரூபன். அதற்கு முதலில் அவனுக்கு நெருக்கமானவர்களை தூக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஆனால் அனலுக்கு சொந்தம் யாரும் இருப்பதாய் தெரியவில்லை, சசி குடும்பத்தை தவிர.
அவங்கள தூக்குனா அவன் பதறுவான் தானே, அவங்கள தூக்குங்கடா முதல்ல
என்றான். சசியின் அன்னை வழக்கம் போல பக்கத்து ஊருக்கு காட்டு வேலைக்கு களைவெட்டியுடன் சென்றார். அப்பொழுது யாரோ சிலர் அவரை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்த முயற்சி செய்தார்கள். அவரும் அவர்களை தள்ளிவிட்டு ஓட முயற்சி செய்தார். ஆனால் சேலை பின்னிவிட்டு ஒரு இடத்தில் வழுக்கி விழுந்தவரை அந்த ஆட்கள் முடியை பிடித்து அடித்தார்கள். அவர்கள் யாரென்றே அவருக்கு தெரியவில்லை. எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்க எண்ணி மூளை சொன்னாலும் உடல் ஒத்துழைக்கவில்லை. இரு பெண் பிள்ளைகளை அப்படியே தவிக்கவிட்டு சென்று விடுவோமோ என அவருக்குள் பயம் எட்டி பார்த்தது. அப்பொழுது ஒருவன் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அவரை குத்த போக அவ்வளவுதான் செத்தோம் என்று அவர் பதறிப்போய் கண்ணை மூடும் வேளை சற்றும் யோசிக்காத வண்ணம் ஒரு வலிய கரம் அவன் கரத்தை அழுத்தி பிடித்தது. அந்த முரட்டு ஆள் கோபமாக திரும்பி பார்க்க அங்கே கண்களில் கூர்மையுடன் நின்றான் கிஷோர். அட, நம்ம அனல் ஃப்ரெண்டு தான்.
ஏய், உயிர் வாழ ஆசை இருந்தா அப்படியே ஓடி போயிடு, இல்லனா காணா போன ஆக்கிருவோம்.
கூட்டத்தில் ஒருத்தன் மிரட்டியதைக் கண்டு அவன் பயந்திருக்க வேண்டும். ஆனால் அவனோ இதழில் புன்னகையை தவழவிட்டு பட்டென்று ஒரு உதை விட்டு அவன் கையிலிருந்த கத்தியை அவன் கைக்கு மாற்றியிருந்தான்.
அடிங்க, யார் மேலடா கைய வச்ச
என்று இன்னொருவன் கிஷோரை அடிக்க பாய அவன் கையை திருப்பி அவன் கழுத்தில் ஒரு குத்துவிட அவன் கீழே சரிந்தான். மீதமிருந்த இருவரும் ஒன்றாய் சேர்ந்து அவனை அடிக்க பாய இருவரின் தலையையும் சேர்த்து மோதி அவர்கள் நிலை தடுமாறும் வேளை அவர்கள் வேஷ்டியை உருவி அந்த நால்வரையும் ஒன்றாய் சேர்த்து கட்டி திரும்பி பார்க்க சசியின் அன்னை மயக்கத்தில் இருந்தார். பின் அவனே அவரை பக்கத்தில் இருந்த அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். யாருக்கு எப்படி தகவல் கொடுப்பதென்று தெரியாமல் காத்திருந்தான். எப்படியோ விஷயம் அறிந்து காலேஜில் இருந்து மகேஷ் மற்றும் அனல் இருவரும் ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தார்கள். மகேஷிடம் அவள் அன்னை உண்மையை சொல்லவில்லை, கீழே விழுந்து விட்டதாய் சொன்னார். ஆனால் அனல் அதை நம்ப மறுத்தான். அவரிடம் தனியாக விசாரிக்கும் பொழுதுதான் அவரை சிலர் தாக்க வந்ததாகவும் அப்பொழுது ஒருவன் தன்னை காப்பாற்றியதாகவும் சொன்னார்.
யாரு?
அவர் தூரத்தில் திரும்பி நின்றவனை நோக்கி கை காட்டினார். அனலோ அவனை நோக்கி சென்றான். அவன் யாரிடமோ போன் பேசிக் கொண்டிருந்தான்.
ஹலோ சார்
என்ற அனலின் சத்தம் கேட்டு அவன் திரும்ப இருவரின் விழிகளும் ஒரு சேர ஆச்சரியத்துடன் விரிந்தது.
நீயா நீயா
என இருவரும் ஒரே ரியாக்ஷனில் பார்த்து கொண்டார்கள். கிஷோரை இந்த இடத்தில் அனல் எதிர்பார்க்கவில்லை. அவனுக்கு எத்தனை நண்பர்கள் இருந்தாலும் கிஷோர் வித்தியாசமானவன், நல்லவன். தென்றல் விஷயத்தால் தான் அவன் கோவித்துக் கொண்டு சென்றான். அன்றுதான் கடைசியாக பார்த்தது. பின் இத்தனை வருடங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் பார்க்கிறான்.
நீங்க என்ன பண்ற கிஷோர்? நான் ஏழை குழந்தைங்களுக்கு ஊர் ஊரா போய் இலவசமா கராத்தே சொல்லிக் கொடுக்கறேன். அதுக்காக தான் அந்த ஊருக்கு வந்தேன். அப்பதான் அவங்கள சிலர் கொல்ல வந்ததை பார்த்து காப்பாத்தினேன். அது சரி, நீங்க என்ன பண்ற? நீ ஜெயிலுக்கு போனேன்னு சொன்னாங்க, அது உண்மையா?
அனல் நடந்த அனைத்தையும் சொன்னான். அது மட்டும் இல்லாமல் தென்றலை பற்றியும் சொல்ல அடுத்த நொடி நண்பன் என்றும் பாராமல் அவன் சட்டையை பாய்ந்து பிடித்தான் அவன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் பொறுக்கி நாயே! அவளை இதுவரைக்கும் டார்ச்சர் பண்ணது பத்தாதா? ஒரு வீடியோவை காட்டி அவளை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்க
என்றவன் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அனல் சில்லி மூக்கு உடைந்து ரத்தம் எட்டி பார்த்தது.
பா, முன்னாடி விட இப்ப ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்க, கிரேட் மேன்
என்று நண்பன் தோளில் தட்டி கொடுத்தான். அனல் கையை பின்னாடி மடக்கி பக்கத்தில் இருந்த மரத்தில் சேர்த்து மடக்கினான் கிஷோர்.
ஏன்டா அவளை இப்படி பண்ண? ஏன்னா நான் அவளை லவ் பண்றேன்.
அனல் முகம் மரத்தோடு ஒன்றி போயிருந்தது. அவன் நினைத்திருந்தால் ஒரே நொடியில் அவனை தள்ளிவிட முடியும். ஆனால் அவன் அதை விரும்பவில்லை. இத்தனை வருடங்களுக்கு பிறகு நண்பனை பார்த்த சந்தோஷம் அவனிடம் இன்னும் சில அடி வாங்கினாலும் இன்பமே என தோன்றியது. அனல் வார்த்தை கிஷோர் முகத்தில் குழப்ப ரேகைகளை ஏற்படுத்தியது.
என்ன சொல்ற?
அவன் குழம்பினான்.
சத்தியமா சொல்றேன், நான் தென்றல லவ் பண்றேன், என்ன நம்பு. அது மட்டும் இல்ல, அந்த வீடியோவை நான் எடுக்கல, நான் போடவும் இல்ல. அது யாரோ தென்றல் அவமானப்படுத்த பண்ண மாதிரி எனக்கு தோணுது.
கிஷோர் யோசனையாய் நண்பனை விடுவித்தான்.
தென்றலை யார் அசிங்கப்படுத்த நினைக்கிறாங்க அது எனக்கு தெரியல. ஆனா இப்ப அது மட்டும் பிரச்சனை இல்ல
என்று அந்த ஊரில் நடக்கும் அனைத்தையும் ஒன்று விடாமல் எடுத்து சொன்னவன்
இப்ப எனக்கு உன் உதவி தேவை என்னால என்ன பண்ண முடியும்?
என்றான்.
இவங்க தென்றலை தான் டார்கெட் பண்றாங்க. ஊருக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தி அந்த பழிய தென்றல் மேல போட நினைக்கிறாங்க. இப்ப நான் தென்றல் கூட இருக்கணும். இப்ப சசி குடும்பத்தை டக்குன்னு இவ்ளோ எதிர்ப்ப மீறி ஊருக்குள்ள கூட்டிட்டு போக முடியாது. சோ பக்கத்துல ஒரு வீடு பார்த்திருக்கேன். சரி, நீதான் அவங்களுக்கு பாதுகாப்பா அவங்க கூடவே இருக்கணும் கிஷோர். அதுக்கு வேற ஆளை பாரு, வந்துட்டான் இவ மாதிரி, என்னால முடியாது
என்று பேக்கை தூக்கிக் கொண்டு வேகமாய் நடந்தான் கிஷோர்.
மச்சி, அவ்வளோதானா? அவ்வளோதாண்டா டோமர், நம்ம நட்பு அவ்வளோதானா? உன்னை நான் மனுஷனாவே மதிக்கல, இதுல நண்பன் நான் நினைக்கணுமா? அப்ப தென்றல்?
கிஷோர் நின்றான்.
எனக்காக வேணாம், அவளுக்காக பண்ணு. எல்லாரையும் வச்சு தென்றலை டார்கெட் பண்ண நினைக்கிறாங்க. ப்ளீஸ்
கிஷோர் யோசித்தான்.
சரி, உனக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன், அங்க போயிடு
என்றான் திரும்பி நடந்தபடி.
டேய், நானும் சம்மதம் சொல்லவே இல்ல.
சத்தம் போட்டு கத்தினான் கிஷோர்.
அதான் யோசிச்சியே, அதுவே சம்மதமா எடுத்துக்கிறேன். டேய் நில்டா, வேலை இருக்கு மச்சி, நான் வெட்டி இல்ல, எம்எல்ஏ புருஷனா.
நிக்காமல் பதில் சொன்னான்.
என் நம்பர் இல்லாம எப்படிடா லொகேஷன் அனுப்புவ? அதான் எடுத்துட்டனே. எப்படா?
கிஷோர் வேகமாக அவன் போனை தேடினான். அது அவனிடம் இல்லை. தூரத்திலிருந்து அனல் அவன் போனை தூக்கி வீசினான்.
நீ கையை திருப்பும் போதே உன் போனை எடுத்துட்ட மச்சி, நம்பரும் எடுத்துட்டேன்
என்றான் அசால்ட்டாக.
அட பாவி, பாஸ்வேர்டு எப்படி எடுத்த? ஆ, உன் முகர கட்ட தானே, அதை அப்பவே ஸ்கேன் பண்ணிட்டேன். சரி, அவங்கள பத்திரமா பாத்துக்கோ. அப்புறம் அந்த மகேஷ் கிட்ட கொஞ்சம் பாத்து இருந்துக்கோ, அவ வில்லங்கமான ஆளு
என்று அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பை நண்பனிடம் ஒப்படைத்துவிட்டு அடுத்த கட்ட வேலையை துவங்கிவிட்டான். ஆனால் பாவம் கிஷோர்தான் அந்த அடங்காப்பிடாரி மகேஷிடம் சிக்கி படாத பாடு படப்போகிறான்.